உண்மைக்காக எதையும் இழக்கலாம், ஆனால் எதற்காகவும் உண்மையை இழக்காதே. பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் உன்னை வாழ விடாது, உண்மை சாக விடாது. அடுத்தவர்களின் பாராட்டுக்கும் பழிக்கும் அடிமையானால் மகத்தான காரியம் எதையும் சாதிக்க முடியாது. சோம்பேறித்தனத்தை எந்த வழியிலும் எதிர்த்தாக வேண்டும். சுறுசுறுப்பு என்றால் எதிர்ப்பது என்று பொருள். கீழ்ப்படிய கற்றுக்கொண்டால் கட்டளையிடும் பதவி தானாக உன்னை வந்து சேரும். உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வதும் பலமற்றவன் என்று நினைத்து கொள்வதும் மிகப்பெரிய பாவம். குடும்பத்தில் உள்ள பெண்மையை கொண்டாடத் தவறிய அந்த வீடும் பாழ், அந்த நாடும் பாழ். உனக்கு தேவையான எல்லா உதவிகளும் வலிமையும் உனக்குள்ளேயே இருக்கிறது. தற்போது நீங்கள் இருக்கும் நிலைக்கு நீங்களே பொறுப்பு. மற்றவர்களுக்கு நீங்கள் அளிக்கும் பகை மற்றும் பொறாமை வட்டியும் முதலுமாக மீண்டும் உங்களிடம் திரும்பி வந்து சேரும்.